முன்னொரு காலத்தில் இந்திரன் வந்து உலக மக்கள் யாருமே தன்னை மதிக்கலை அப்படின்னு தன்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ள மேகங்களை எல்லாம் கட்டுப்பாட்டிலே வச்சு மழை பெய்ய விடாமல் தடுத்துட்டான். இதனால உலக மக்கள் எல்லாரும் தண்ணி இல்லாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டு வாடி வறுமையில் இருந்தாங்க. அப்போது பீஷ்மர் வந்து இதுக்கு சரியான உபாயம் செய்யணும், இந்திரனுடைய கர்வத்தை அடக்கணும்னா அது யாரால முடியும்னா கர்ணனால மட்டும்தான் முடியும் அப்படின்னு நினச்சி கர்ணனை கூப்பிட்டு, நீ இந்திரனிடம் வந்து போர் புரிஞ்சு எப்படியாவது இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வா, அவன் வந்து தலைக்கணம் பிடிச்சிருக்கான், அதை அடக்கிற சக்தி உங்ககிட்ட தான் இருக்கு கர்ணா, நீ வந்து இந்திரனை வரவழைத்து இல்லை இந்திரனோட போர் புரிந்து இந்த மேகத்துக்கெல்லாம் விடுதலை கொடு, உலக மக்கள் எல்லாருமே ரொம்பவும் தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பீஷ்மர் சொல்றார். உடனே கர்ணன் அதுக்கு உத்தரவிடுங்கள் குருவே அப்படின்னு சொல்லி இந்திரவில்ல விடுறான். இந்திரவில்லை விட்டோடனே யார் இவ்வளோ பெரிய கீழே பூலோகத்திலேருந்து இந்திரவில்லை விடுற அளவுக்கு யாருக்கு சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே கீழே இறங்கி வர்றார் தேவேந்திரன். வந்து இறங்கி, நீ யாரு, இந்திரவில்லை விட்டு அழைக்கிற அளவுக்கு ஒரு மானிடன் இருக்கான யாரு, உனக்கு என்ன அவ்வளோ சக்தி, நீ என்ன பெரிய வீரனா, நீ என்ன பெரிய என்ன ஜாதி என்ன குலம் அப்படின்னு சொல்லி இந்திரன் கேட்குறான். உடனே அவர் சொல்றாரு, ஒரு வீரனை ஆக்கணும்னா வீரன் தான் வேணுமே தவிர, வீரன் தான் அவனுடைய ஜாதியை தவிர நீங்க கேட்குற குலமோ ஜாதியோ எதுவுமே கிடையாது. அவனுக்கு வந்து வீரமும் வெற்றி மட்டும்தான் ஜாதி. அது மாதிரி ஞானிகளிடம் போய் ஆயுசை எப்படி கேட்கக்கூடாதோ அதே மாதிரி தான் வீரரிடம் போய் ஜாதியை கேட்கக்கூடாது. அது உங்களுக்கு தெரியாதா, இவ்வளோ தேவர் குலத்துல இருந்து உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கர்ணன் கேட்குறான். பாலகனே, இவ்வளோ சின்ன பையனா இருந்துக்கிட்டு நீ என்னைய மிரட்டுறியா, உனக்கு என்ன அவ்வளோ பெரிய சக்தியா அப்படின்னு கேட்குறார். நீ யாரு, என்ன என்ன எதுக்காக என்ன ஆர வச்சு இந்திரவில்லை வச்சு அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள மேகங்களெல்லாம் விடுவீங்க, அதனால உலக மக்கள்லாம் தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்றார். என்னை யாருமே மதிக்கல, உலக மக்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, எதுவுமே இலவசமாக கிடைச்சிச்சுன்னா அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்க மாட்றாங்க. அதனால தான் அவங்கள மரியாதையை கொடுக்கலனால தான் அகம்பாவத்தை அடக்கிறதுக்கு தான் நான் தண்ணி இல்லாமல் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி இந்திரன் சொல்கிறார். அதுக்கு உடனே கர்ணன் சொல்கிறார், அன்பு இருந்தாதான் பிரியமும் மரியாதையும் கிடைக்கும். நீங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தினா இல்லை பலத்தை பயன்படுத்தினா பயம்தான் வருமே தவிர மரியாதை வராது. அது முதல்ல நீங்கள் தேவேந்திரனா இருந்து புரிஞ்சுக்கலையே, உலக மக்கள் எல்லாருக்கும் அன்பை காட்டினாதான் அவங்க வந்து பிரியமாக மரியாதை கொடுப்பாங்க. நீங்கள் பலத்தை நிரூபிக்க நினைச்சா அது அது பயம்தான் வருமே தவிர மரியாதை அங்கே கிடைக்காது. இது தெரியாத அவங்களுக்கு. ஓ, நீ இவ்வளோ பெரிய வீரனா, நீ யாரு, நீ இவ்வளோ எல்லாம் உலக இதெல்லாம் தெரிஞ்சு பேசிய பாலகனாக இருந்தோம், சரி நான் ம இது மேகத்தை விட முடியாது, என்ன பண்ணுவேன் என்ன அப்படின்னு கேட்குறாரு. உடனே நானே அதை முறியடிச்சு நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்கிறார். நான் என்னிட இருக்கிற வஜ்ராயுதத்தை பயன்படுத்தினா நீ என்ன ஆவ தெரியுமா அப்படின்னு கேட்குறார் இந்திரன். உங்களுக்கு தானமாக வழங்கப்பட்ட வஜ்ராயுதத்தை நீங்கள் பயன்படுத்தினா நானும் ஒரு ஆயுதத்தை பயன்படுத்துவேன். அப்போது எனக்கு கொடுத்தது மகாதேவ அஸ்திரம்னு ஒன்று இருக்குது, அதை பயன்படுத்தினா நான் வந்து கஷ்டப்பட்டு நான் கற்றுக்கிட்டு எனக்கு என்னுடைய குரு கொடுத்தது. ஆனால் நீங்கள் வாங்கினது வந்து தானமாக, அது வந்து மக்களை கொல்றதுக்கு இல்லை, அசுரனை கொல்றதுக்கு தான் உங்களுக்கு வழங்கப்படுத்தே தவிர, தானமாக வழங்கப்படுத்தே தவிர இது நான் வந்து கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்ட அஸ்திரம் அது அப்படின்னு சொல்கிறார். ஐயோ, நீ இவ்வளோ பேசுறியா, உனக்கு இவ்வளோ அகம்பாவமா? எனக்கு அகம்பாவம் கிடையாது, நீங்கள் த தலை நான் இந்திரனை எதுக்கல, நீ தேவேந்திரனையே எதுக்குறியா அப்படின்னு கேட்குறாரு. நான் தே தேவேந்திரனை எதுக்கல, அவர் தலையை சிரத்தில் உள்ள அகங்காரத்தை அதை அடக்கிறதுக்கு தான் நான் வந்து பேசுகிறேனே தவிர நான் வந்து தேவேந்திரனை வந்து அடக்கலை அப்படின்னு சொல்கிறார். சரி, நான் இப்போ மழை பெய்யல இருட்டாக்க போகிறேன், என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இந்திரன் இல்லை விட்டு உடனே மேகத்தை எல்லாத்தையும் மறைச்சி ஒரே நாட் ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக இருளாக்கிறார். உடனே கர்ணன் என்ன பண்ணுறார், இன்னொரு அஸ்திரத்தை பரசுராமர் சொல்லி கொடுத்த ஒரு அஸ்திரத்தை விட்டு உடனே வெளிச்சத்தை கொண்டு வந்துடுறாரு. இது என்னடா இது, ஒரு சாதாரண சின்ன பையன் நம்ம இந்திர இதை விட்டு வந்து பண்ணால் உடனே வந்து பதிலுக்கு பதில் அஸ்திரத்தை விடுறானே அப்படின்னு சொல்லி ஒரே திகைச்சு போயிடுறார். இரு இரு, நான் ஒரு வஸ்திரா வஜ்ராயுதத்தை நான் உன் மேலே விட்டா நீ சுக்கு நீராக ஆயிடுவ, என்ன பண்ணுன்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லி வஜ்ராயுதத்தை எடுக்கிறார். நீங்கள் வஜ்ராயுதத்தை எடுத்தா நான் மகாதேவ அஸ்திரத்தை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி மகாதேவ அஸ்திரத்தை கர்ணன் எடுக்கிறார். உடனே இந்த இந்திரனே பயந்துர, என்னது இது, நான் வந்து இந்திர கஜ வஜ்ராயுதத்தை எடுத்தா நீ வந்து மகாதேவ அஸ்திரத்தை வந்து வஜ்ரத்தால நான் வந்து அவமதிக்க கூடாது, அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த உனக்கு இது எப்படி கிடைச்சது அப்படின்னு சொல்லி திகைச்சு நிற்கிறார். கர்ணா நீ யாரு அப்படின்னு கேட்குறார். நானும் அதாவது நான் ராதையோட பையன்தான், நான் யாரும் கிடையாது, நான் கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டு என்னோட குருக்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டு வந்தது வந்து நல்ல வழிக்கு தான் நான் பயன்படுத்துகிறேன். ஆனால் நீங்கள் வந்து உலக மக்களை அழிக்கிறதுக்கு பயன்படுத்துறீங்க. மனுஷனாக இருந்து நான் தேவேந்திரனே நீ எதுக்குறியா மனுஷனாக பிறந்து அப்படின்னு கேட்குறாரு. தேவேந்திரன் வந்து அவங்க தேவர்கள் வந்து மக்களுக்கு பயன்படுற வகையில் நடந்துக்கிட்ட அதுதான் அவங்க தேவேந்திரர்கள். ஆனால் அதுவே நீங்கள் மாறி நடக்கும்போது எங்களுக்கு உங்களை எதிர்க்கிற அளவுக்கு சூழ்நிலை உருவாயிடுது. அப்போ வந்து நாங்கள் எதை பயன்படுத்தினாலும் தப்பு கிடையாது. நீங்கள் வந்து உலக மக்களை வாட்டுற அளவுக்கு நீங்கள் வந்து மேகத்தெல்லாம் மறைச்சிட்டு தண்ணியை கொடுக்காம நீங்கள் இது மாதிரி பண்ணால் நான் கண்டிப்பாக அதையும் முறியடிப்பேன் என்னுடைய குருவோட அருவாரில் அப்படின்னு சொல்கிறாரு. நீ என்ன, நீ எதுக்கு பதிலுக்கு பதில் பேசுகிற, நீ இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிற, நீ நீ யார், எங்கேருந்து யார் உனக்கு சீடர், உனக்கு யார் கற்றுக் கொடுத்தா அப்படின்னு கேட்குறார். நீ இது வரைக்கும் நீ உடனே கற்றுக் கொடுத்தார் அப்படின்னு கேட்டோன்னே உடனே பீஷ்மர் அங்கே தோன்றார்.
உடனே நீ என்ன, நீ பீஷ்மருடைய சீடரா, நீ இதை சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு உடனே அவர் சொல்ற, நீங்க கேட்குற அளவுக்கு உங்களுடைய அகம்பாவம் வந்து கண்ணை மறைச்சிருச்சு. இவ்வளவு சக்தி வாய்ந்த இதெல்லாம் இருக்குதுன்னா நீ பெரிய சீடருடைய குரு தான், கண்டிப்பா நீ பெரிய குருவோட சீடர் தான் உனக்கு தெரியும். ஆனா அதை வந்து உன்னுடைய அகங்காரம் வந்து மறைச்சிச்சு, யாருன்னு கேட்கறதுக்கு அளவுக்கு கூட உன்னுடைய அகம்பாவம் வந்து மறைச்சிச்சு. அதனாலதான் அவன் கர்ணனை நீ கேட்கவும் இல்லை, நான் தான் பீஷ்மருடைய சீடன்னு சொல்றதுக்கான வாய்ப்பையும் எனக்கு கொடுக்கவே இல்லை. அதனாலதான் நீங்க என்ன பண்ணீங்களோ அதுக்கு நான் பதில் பண்ணேன். நான் வந்து தேவர்களை எதிர்க்கணும்னு வரல, உலக மக்களை காக்கிறதுக்கு தான் நான் வந்து க பீஷ்மரால் அனுப்பப்பட்ட ஒருத்தர் தானே தவிர எனக்கு தேவேந்திரனை எதிர்க்கணும்னா இல்லை, அவருடைய அகம்பாவத்தை அழிக்க தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்றார் கர்ணன். உடனே பீஷ்மருடைய காலில் வந்து, ஐயோ எனக்கு தெரியல, என்னை மன்னிச்சிருங்க பீஷ்மர், நான் வந்து கர்ணன் வந்து நான் சாதாரண மனிதர் தானே நம்ம எதிர்க்கிறாங்களே அப்படின்னு நான் வந்து எல்லாம் பேசிட்டேன். இல்லை, சாதாரண மனிதனோ தேவேந்திரனோ நியாயத்தை தப்பி நடக்கும்போது, நீதி தவறி தப்பி நடக்கும்போது கண்டிப்பா மனிதனு கூட தேவேந்திரனா தேவர்களா மாறலாம். அப்பேற்பட்ட சக்தி அவங்களுக்கு கிடைக்கும். அதுல வந்து தேவர்களை எதுக்குறதுனால தப்பே இல்லை. நீ செஞ்சது எல்லாமே தப்பு தான். அதனாலதான் நான் உன்னை கர்ணன் அனுப்பிச்சு உனக்கு வந்து புத்தி கொடுக்கறதுக்காக தான் நான் அனுப்பிச்சேன் பீஷ்மர் அப்படின்னு சொல்றார் பீஷ்மர். உடனே காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி, இப்படிப்பட்ட ஒரு சத்திரிய குல வீரனா கர்ணன், என இது மாதிரி சின்ன வயசுல இவ்வளவு பெரிய ஆற்றல் படைச்ச ஒரு இதை பார்க்கவே இல்லைனா அப்படின்னு சொல்லி இந்திரன் வந்து ரொம்ப வியந்து போறார். அத்தனை கலைகளையும் நீங்க தான் கற்றுக் கொடுத்துருப்பீங்கன்னு என்னுடைய அகந்தையானது ஒரு நிமிஷம் கூட வந்து யோசனை பண்ணவே இல்லை. இவ்வளோ பெரிய திறமையா இருந்தா கண்டிப்பா பெரிய சீடருடைய பெரிய குருவோட சீடராக தான் இருப்பான் அப்படிங்கிறது வந்து என்னுடைய புத்திக்கு உரைக்கல. நான் வந்து மேல மேல பேசி இது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றேன். உடனே கர்ணனும் என்னை மன்னிச்சிருங்க தேவேந்திரா, சந்தர்ப்ப சூழ்நிலையால தான் மனுஷனா பிறந்தா கூட தேவர்களை எதுக்குற அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாயிடுது. இல்லைன்னா நான் வந்து தேவேந்திர தேவர்களை உங்களை வந்து நான் எதிர்க்கிறதுக்கு என்னை மன்னிச்சிருங்க, அதனால நான் தேவையில்லாம உங்களை ம அவமதிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு காரணமே நீங்க வந்து இந்த மழை இல்லாம பண்ணதுதான். நீங்க உடனே மேகங்கள்லாம் விடுவிச்சு மழையை உண்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கும்பிட்டு கேட்டுக்கிறான். நான் என்னைக்கும் உங்களுக்கு கட்டுப்பட்டவங்க தான், சந்தர்ப்ப சூழ்நிலையா தான் நான் வந்து உங்களை எதிர்த்தேன் தவிர நே தேவேந்திரனை எதிர்க்கல, தேவேந்திரனுடைய அகம்பாவத்தை மட்டும்தான் நான் எதிர்த்தேன் அப்படின்னு சொல்லி தேவேந்திரன் காலில் விழுந்து கர்ணன் கேட்குறான். நீ எப்பேற்பட்ட வீரன் வந்து நீ வந்து இது பண்ணத, உனக்கு கண்டிப்பா தேவர்களுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் உண்டு. நீ இவ்வளவு தலை சிறந்த வீரன், பேச்சு திறமை, வீரம் எல்லாமே உன்கிட்ட இருக்கு, நேர்மை எல்லாமே இருக்கு உன்கிட்ட, அதனால நீ தலை சிறந்து விளங்குவ அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே போய் மேகத்தை விடுவிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி விடுவிச்சு மழை நல்லா பெய்யுது. உலக மக்களும் சந்தோஷமா இருக்காங்க. அதுக்காக தான் பீஷ்மர் என்ன சொல்றார், அதுக்காக தான் நான் ஒன்ன அனுப்பிச்சேன் கர்ணா, எந்த பிரச்சனையும் இல்லாம போரும் இல்லாம நீ வாதத்தினாலேயே இந்திரனை வென்று நீ வந்து மழையும் பெய்ய வச்சுட்ட. உனக்கு உனக்கு நான் வந்து கற்றுக் கொடுத்ததெல்லாம் எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. என்னுடைய சீடர்களை மிகவும் சிறந்த சீடர் நீ தான். உனக்கு கற்றுக் கொடுத்ததுல எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷம் அடையுது. ஒரு போர்வையும் போரையும் உருவாக்காம நீ வந்து ஜெயிச்சிட்ட. கண்டிப்பா நீ ஒரு சிறந்த வீரன்தான்.